சந்தைக்கு வந்த கிளி ஜாட சொல்லி பேசுதடி. சந்தைக்கு வந்த கிளி ஜாட சொல்லி பேசுதடி. முத்தம்மா முத்தம்மா பக்கம் வர வெக்கமா, முத்தம்மா முத்தம்மா பக்கம் வர வெக்கமா. குத்தாலத்து மானே கொத்து பூவாடிடும் தேனே, குத்தாலத்து மானே கொத்து பூவாடிடும் தேனே. சந்தைக்கு வந்த கிளி ஜாட சொல்லி பேசுதடி. சந்தைக்கு வந்த கிளி ஜாட சொல்லி பேசுதடி. காணாத காட்சியெல்லாம் கண்டேனே உன்னழகில், பூ போல கோலமெல்லாம் போட்டாயே உன் விழியில். மானாமதுரையிலே மல்லிகைப்பூ வாங்கி வந்து மை போட்டு மயக்குனியே கை தேர்ந்த மச்சானே. தாமரையும் பூத்திருச்சு தக்காளி பழுத்திருச்சு, தங்கமே ஓ மனசு இன்னும் பழுக்கலையே. இப்பவே சொந்தம் கொண்டு நீ கையில் அள்ளி கொள்ளு மாமா. சந்தைக்கு வந்த மச்சான் ஜாட சொல்லி பேசுவதேன். சந்தைக்கு வந்த மச்சான் ஜாட சொல்லி பேசுவதேன். சொல்லவா சொல்லவா ஒண்ணு நான் சொல்லவா, சொல்லவா சொல்லவா ஒண்ணு நான் சொல்லவா. கல்யாணத்தை பேசி நீ கட்ட வேணும் தாலி, கல்யாணத்தை பேசி நீ கட்ட வேணும் தாலி. சந்தைக்கு வந்த மச்சான் ஜாட சொல்லி பேசுவதே. சந்தைக்கு வந்த மச்சான் ஜாட சொல்லி பேசுவதே. ஆளான நாள் முதலா உன்னைத்தான் நான் நினைச்சேன், நூலாகத்தான் இழைச்சு நோயில் திடம் வாடி நின்னு. பூ முடிக்கும் கூந்தலிலே என் மனச நீ முடிச்ச, நீ முடிச்ச முடிப்பினிலே என் உசிறு தினம் தவிக்க. பூவில் நல்ல தேன் இருக்கு, பொன் வண்டு பாத்திருக்கு, இன்னும் என்ன தாமதமோ மாமனுக்கு சம்மதமோ. இப்பவே சொந்தம் கொள்ளவே கொஞ்சம் என் அருகில் வாம்மா. சந்தைக்கு வந்த கிளி ஜாட சொல்லி பேசுதடி. சந்தைக்கு வந்த கிளி ஜாட சொல்லி பேசுதடி. முத்தம்மா முத்தம்மா பக்கம் வர வெக்கமா, முத்தம்மா முத்தம்மா பக்கம் வர வெக்கமா. குத்தாலத்து மானே கொத்து பூவாடிடும் தேனே.